ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் ரெட் ஃபிளாக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப்ரேஷனை இஸ்ரேல் ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மளுடைய வீடியோ பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும், நம்ம சொன்னோம் ஈரான் போர் நின்னதுக்கு பிறகு இஸ்ரேல் எதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்கன்னா ஏமன் மேலே போர் செய்கிறத பற்றி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஈரானை அடித்தாங்க, 12 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ஒன்றும் பண்ண முடியலன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு போரை நிறுத்திட்டு என்ன இப்போ யோசிச்சுட்டு இருக்காங்கன்னா, எப்படி நம்ம லெபனானில் இருக்கக்கூடிய போராளி குழு ஹிஸ்புல்லாவை அடக்கி வச்சோமோ அதே மாதிரி என்ன பண்ணலாம்னா ஃபர்ஸ்ட் ஏமனை அடக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஈரான் மேலே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தற்காலிகமாக ஈரான் மேலே போரை நிறுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதை நம்ம ஒரு 10 நாளாகவே சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏமன் மேலே போரை ஆரம்பிச்சிருக்காங்க இஸ்ரேலு. ஃபர்ஸ்ட் இதில் ஜெயிக்கிறாங்களா ஜெயிக்கலையா அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 20 போர் விமானங்களில் போயிருக்காங்க, 3 போட்டுகளை வந்து அடிச்சிருக்காங்க. ஹவுதிதா போட்டு, செரி போட்டு, ராஜ் போர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு 3 முக்கியமான போர்ட்ஸை வந்து அடிச்சிருக்காங்க. அங்கிருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து ஆயுதம்லாம் அவங்களுக்கு வருதாமா. அதாவது ஈரான் வந்து அந்த ஹவுதிதா போர்ட் மூலமாக தான் வந்து ஆயுதங்கள்லாம் கொடுக்குறாங்க, அங்கிருந்து தான் எங்களை தாக்குறாங்கன்னு சொல்லிட்டு தான் இப்போ இஸ்ரேல் முதல் கட்டமாக 3 இடத்த அடிச்சிருக்காங்க. 3 இடத்த அவங்க அடித்த அடுத்த 10 நிமிஷத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏமன்லேருந்து 2 பேலஸ்டிக் ஏவி இருக்காங்க. அந்த 2 பேலஸ்டிக்ல ஒரு பேலஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆயிருக்கு இஸ்ரேலில். அப்போ ஒன்று தான் சுட்டு வீழ்த்திருக்காங்க, ஒன்று சுட்டு வீழ்த்தலை அப்படிங்கிறது வந்து தெரிய வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா முதல் அடியே ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ஈரானில் பார்த்தோம்ல, ஃபர்ஸ்ட் கரெக்டாக வியாழக்கிழமை நைட் என்ன பண்ணாங்க, ஈரானுடைய அணு உற்பத்தி செய்யக்கூடிய இடத்த போய் தாக்கிட்டு வந்தாங்க இஸ்ரேலு. அதுக்கப்புறம் அடுத்த நாள்லேருந்து போர் ஆரம்பிச்சிச்சு. அந்த மாதிரி தான் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா இஸ்ரேல் வந்து ஏமன் மேலே தாக்கியிருக்காங்க. இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். இந்த நெத்தன்யாகு எங்கன்னு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பை பார்க்கறதுக்கு போயிருக்காரு. இதே மாதிரி தான் லெபனானில் நஸ்ருல்லா அவர்கள் தாக்கப்பட்ட போது நெத்தன்யாகு எங்க இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் தான் இருந்தார். இதே மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அமெரிக்காவில் பார்க்க போறேன் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு போயிட்டு அந்த சமயத்தில் என்ன பண்ணிடுவாங்கன்னா ஏதாவது ஒரு சம்பவத்தை பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி நடக்கும்போது என்ன பண்ண மாட்டாங்கன்னா யூகிக்க மாட்டாங்க. இவங்க அமெரிக்காவுக்கு போறாங்க, நார்மலாக சந்திக்கிறாங்க, இப்போ எதுவும் பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தாக்கிடுவாங்க. அப்படிதான் இப்போ பார்த்தீங்கன்னா ஏமன் மேலே போற ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, இது அவ்வளோ பரபரப்பான்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும். அமெரிக்காவாலேயே ஒன்றும் பண்ண முடியல. அமெரிக்கா போர்க்கப்பலை கொண்டு வந்து நிறுத்தி வச்சு 1.75 வருஷமா போராடி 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 பார்த்துட்டு இந்த ஏமன்ட்டை நம்மளால சமாளிக்க முடியல, இஸ்ரேலுக்காக வந்துட்டு நம்மளுடைய போர்க்கப்பலெல்லாம் வந்து என்ன ஆயிட்டு இருக்கு, காயிலாங்கடைக்கு தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தாங்க முடியாம தான் என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்கா ஒரு ஒப்பந்தத்தை போட்டாங்க ஏமன்ட்ட. யாரை வச்சுன்னா ஓமனை வச்சு போட்டாங்க. பக்கத்தால் இருக்கக்கூடிய ஓமனை வச்சு ஏமன்ட்ட கூப்பிட்டு ஒரு ஒப்பந்தத்தை போட்டாங்க. நம்ம ஏமன் ஏமன்னு சொல்றோம், ஆனா ஏமன் அப்படிங்கிறது அது தனி நாடா இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய போராளி குழு ஹவுதிக்கள் மட்டும்தான் இதுல ஈடுபட்டு இருக்காங்க. நம்ம சொல்ற மாதிரி லெபனான்ல எப்படி ஆட்சி தனியா இருக்கு, போராளிகள் தனியா இருக்காங்களோ அதே மாதிரி ஏமன்லயும் ஆட்சி தனியா இருக்கு, போராளிகள் தனியா இருக்காங்க.
அப்ப அந்த போராளி குழுக்கள் வந்து பாத்தீங்கன்னா பேச்சுவார்த்தைக்கு வராங்க. ஓகேன்னு சொல்லிட்டு இனிமேல் நாங்கள் அமெரிக்கா கப்பலை அடிக்க மாட்டோம்னு பேசி வச்சவங்க தான். இப்போ ஒரு மாசம் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு மாசமா வந்து அமெரிக்காவை ஏமன் அடிக்கிறதுல, அமெரிக்காவும் ஏமன் அடிக்கிறதுல, அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி அமெரிக்கா அப்பப்போ என்ன பண்ணுவாங்கன்னா போர் விமானங்கள்ல போய் ஏமன் பகுதிகளை தாக்கி பார்த்தாங்க. நிறைய தடவை தாக்கிட்டாங்க, ஒரு தடவை ரெண்டு தடவைலாம் இல்லை, 1.5 வருஷத்துல வந்து ஒரு 50 அட்டம்ப்ட்லாம் தாக்கிட்டாங்க. அத்தனை தாக்குதல்லையும் பார்த்தீங்கன்னா அங்கே இறந்தவங்களாம் யாரா இருக்காங்கன்னா பொதுமக்களாக தான் இருந்தாங்க. இவங்கனால கண்டுபிடிக்கவே முடியல ஏமன்ல எந்த இடத்துல பங்கர் இருக்கு, எந்த இடத்துல ஆயுதம் வச்சிருக்காங்க, எங்கிருந்து எடுத்துட்டு வந்து அந்த ஆயுதத்தெல்லாம் வந்து நம்மளுடைய போர்க்கப்பலை தாக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கவே முடியல. பத்தாவதுக்கு தலைவர்களை கண்டுபிடிக்க முடியல. அதே அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான் ஈரானுக்குள்ள கரெக்டா துல்லியமா என்ன பண்றாங்க, கமாண்டர்களை குறி வச்சு தாக்குறாங்க. காசாக்குள்ள என்னென்ன பண்றாங்க, அதே மாதிரிதான் லெபனான்ல என்ன பண்ணாங்க, ஒட்டுமொத்த அந்த ஒரு தலைவர்களுடைய ஒரு பட்டியலவே எடுத்துட்டாங்க. அங்க ஹிஸ்புல்லாவுடைய அமைப்புல பெருசா இப்ப எல்லாம் தலைவர்கள்லாம் யாருமே இல்லை, ஆல்ரெடி இருந்தவங்க எல்லாம் போயிட்டாங்க, இப்ப புதுசா தான் இருந்துட்டு இருக்காங்க. அத்தனை காரியத்தை பண்ணவங்கனால 1.5 வருஷமா ஏமன்ல ஒண்ணுமே பண்ண முடியல. அதை பார்த்துட்டு தான் அமெரிக்காவை என்ன பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான் இனி நம்ம பேசி முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்க வந்து என்ன பண்ண மாட்டோம், உங்களை அடிக்க மாட்டோம், நீங்க எங்களை அடிக்காதீங்கன்னு பேசினாங்க. பேசினபடி ஏமன் பேசாம இருந்தாங்க ஒரு வாரம். ஒரு வாரம் கழிச்சு போர்க்கப்பல் எடுத்துட்டு அமெரிக்கா ஓடிட்டாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு மாசத்துக்கு அப்புறம் இருந்து இஸ்ரேல் தான் ஏமனை சமாளிக்கக்கூடிய நிலைமையில இருக்காங்க. அமெரிக்கா வரமாட்டேன்ட்டாங்க. அவங்க விஷயத்துல எங்களை கூப்பிட்டு விடாதீங்கப்பா, எங்களால அடி வாங்க முடியலன்னு சொல்லிட்டதுக்கு அப்புறம் இப்ப இஸ்ரேல் என்ன பண்றாங்க, ஏமனை அடிச்சிட்டு இருக்காங்க. அப்பப்ப போய் அடிச்சாங்க வந்தாங்க. ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா ஆபரேஷன் ரெட் ஃபிளாக்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு விட்டுட்டாங்க. எப்படி அதை வந்து ரைசிங் லைன் வச்சாங்களோ அந்த லைன் வந்து புஸ்வானமானது நமக்கு தெரியும். அதே மாதிரி இப்ப வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா ஈரானோடு இஸ்ரேல் அட்டாக் பண்ணும்போது கூட ஒரு பரபரப்பு இருந்துச்சு. ஆனா இதை வந்து பாத்தீங்கன்னா ஆய்வாளர்களே இவங்க இப்படிதான் விளையாட்டு பண்ணிட்டு இருப்பாங்க, கொஞ்சம் அடிப்பாங்க, அதுக்கப்புறம் முடியாது விட்டுருவாங்க பாருங்க அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஏமன் பலமா இருக்காங்க. அதுவும் வந்து இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஏமன்ல இருந்து எங்களுடைய முதல் எதிரி வந்து இஸ்ரேல் மட்டும்தான், அவனை ஒழிக்காம இந்த தடவை இந்த போரை நாங்க நிறுத்த போறதில்ல, நீங்க வேணா நல்லா பாருங்க, இன்னைக்கு ஒரு நாள் அசால்ட்டா என்ன பண்ணிட்டோம், அந்த போர் விமானத்தை விட்டுட்டோம், 20 விமானத்தை அனுப்பினீங்களா தாக்குறதுக்கு, அந்த 10வது நாங்க சுட்டு வீழ்த்திருக்கணும், நாங்க விட்டுட்டோம், ஆனா அடுத்தது உள்ள வந்தா விடமாட்டோம் அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா முதல் தடவை அட்டாக் வரும்போது வருதா வராதா எப்ப வரும்ல யாருக்கும் தெரியாது, திடீர்னு அசந்த நேரத்துல போய் அடிச்சுட்டு வந்துடுறாங்க. அதனால என்ன சொன்னாங்கன்னா முதல் அட்டாக்ல நீங்க தப்பிச்சு போயிருக்கலாம், அடுத்து மறுபடியும் போர் விமானத்துல தானே வருவீங்க, இருக்கட்டும் நாங்க அதை சுட்டு வீழ்த்துறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஏமன் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏமன் வந்து இப்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா இந்த தடவை இஸ்ரேலுடைய கதையை முடிச்சிட வேண்டியதான் அப்படின்னு இருக்காங்க. காசாவுடைய சுதந்திரத்துக்கு நீங்க இல்லாம இருக்கிறது தான் நல்லதுன்னு இருக்காங்க.
இதுல ஒரு விஷயம் இருக்கு. ஏமன்ட்டு அந்த அளவுக்கு தெம்பு இருக்கான்னு கேட்டா, அதாவது ஈரான் இந்த தடவை சக்சஸ் பண்ணிட்டாங்க. 12 நாள் போர்ல அத்தனை ஏவுகணைகளும் என்ன ஆயிருக்குன்னா இஸ்ரேல்ல பல பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. இஸ்ரேலுடைய எந்த வான் தடுப்பையுமே தடுக்க முடியாம இருந்திருக்கு. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா ஈரான் அந்த ஏவுகணைகளை ஏமனுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஈரான் வந்து என்ன பண்ணலாம்னா, இதுதான் சான்ஸு, நாம என்னத்துக்கு போய் இஸ்ரேலை போய் அடிச்சுட்டு அதுக்கு அமெரிக்கா வருவான், அதுக்கப்புறம் பிரான்ஸு பிரிட்டன்னு சொல்லிட்டு எல்லா நேட்டோ நாடுகளும் வந்து நம்மளை அச்சுறுத்துறாங்க. பத்தாவதுக்கு அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்தவே வச்சு குறி வச்சுட்டு இருக்கானுங்க. பேசாம என்ன பண்ணிடலாம், ஏமன் கையில எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துடலாம், ஏவுகணையெல்லாம் கொடுத்து அதை கொடுத்து அடிக்க சொல்லலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை இப்போது வந்திருக்கு. ஆரம்பத்திலிருந்தே ஈரான்லேருந்து ஏமனுக்கு தகவல் கொடுக்கப்பட்டுட்டு தான் இருக்கு. இந்த இடத்துல தான் வந்து அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் நிற்குது, இந்த இடத்துல இஸ்ரேல் அட்டாக் பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்றதே ஈரான் தான் ஏமனுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில ஆயுதங்களும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு தடவை வந்து ஏமன் வந்து இஸ்ரேலை தாக்கி இருந்த போது அந்த ஆயுதம் கண்டிப்பா ஈரானோட தான் சொல்லிட்டு இஸ்ரேல் கிளைம் பண்ணியிருந்தாங்க. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இப்பதான் போய் ஈரான்கிட்ட தோத்துட்டு வந்திருக்குது இந்த இஸ்ரேலு. இந்த நேரத்துல போய் என்ன பண்றாங்கன்னா ஏமனை போய் தொடுறாங்க. அது அவங்களுக்கே வந்து வினையாதான் போய் முடியும். கரெக்டா இதை வந்து ஈரான் யூஸ் பண்ணிப்பாங்க. அப்படியே எல்லாத்தையும் ஏமன் கையில கொடுத்து நீங்க அடிங்க, இதெல்லாம் செம சக்சஸ்ஃபுல் ரேட்டு, போன தடவை அவங்களுடைய ஒரு அயன்டோம் தாடால கூட ஒன்றும் பண்ண முடியல, அதனால இதோட அவங்க கதையை முடிச்சு விடுங்க, உங்களோட வந்து முடியணுங்கிற அளவுக்கு என்ன பண்ணிடுவாங்க, ஈரான் எல்லா ஹெல்ப்பும் இந்த தடவை ஏமன்ட்ட வந்து பண்ணுவாங்க. ஏமனுக்கும் ஈரானுக்கும் நடுவுல ஆயுத போக்குவரத்துல எந்த தடையும் இல்லை. அதே வந்து ஈரானுக்கும் லெபனானுக்கும் நடுவுல பெரும் தடை இருக்கு. நடுவுல வந்து சிரியா இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் இஸ்ரேல் வந்து விடவே மாட்டேங்கிறாங்க, எல்லா பக்கமுமே வந்து போட்டு தடை பண்ணி வச்சிருக்காங்க. அதனாலதான் லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழு கொஞ்சம் வீக் ஆயிட்டாங்க. ஆனா ஏமனுக்கும் ஈரானுக்கும் அப்படி கிடையாது. அதனால வந்து அவங்களுக்குள்ள கனெக்ஷன் இருக்கிறனால ஒட்டுமொத்த ஹெல்ப்பும் அங்க போக போகுது. இந்த தடவை வந்து அன்னைக்கு வந்து விட்டு வச்சதை ஈரான் வந்து இந்த தடவை ஏமனை வச்சு முடிக்க போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். 4 நாள் அடி வாங்கினாங்கன்னா இஸ்ரேலே வந்து சமாதானத்துக்கு வந்துருவாங்க. எப்படி வந்து ஈரான்கிட்ட 12 நாள் அடி வாங்கிட்டு போற நிறுத்தினாங்களோ அதே மாதிரி நிறுத்துற நிலைமை தான் வரும். அடுத்தடுத்த அப்டேட்டுகளுடன் வரலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.